முருகப்பெருமானுடைய சிலை இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அவர் சிலையும் உங்க முகமும் ஒரே மாதிரி தெரியுது.
இந்த உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் சொல்றாங்க, இருக்கா இல்லையா?
நான் முருகனை சொல்றேன், மனிதர்கள் ஒரு மாதிரி இருக்கலாம் இல்லையா?
இதான் கண்டிப்பா இருக்கலாம் இருக்கலாம். நீங்க முருகனை வணங்குறீங்க, நான் சிவனை வணங்குறேன்.
நெத்தியில பட்டை போட்டிருக்கீங்க, நீங்க நெத்தியில பட்டை போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? நான் பிள்ளைய வணங்குறேன், நீங்க அப்பனை வணங்குறீங்க.
பாருங்க, உங்களுடைய குடும்பம் இனிமேல் சுபிச்சமா நல்லா வாழ போறீங்க. நான் யார் தெரியுதா?
ரொம்ப சந்தோஷம். தெரியலையே இப்போ.
நான் வெள்ளிமலைக்காரரு, தேடி வந்தது அதுக்கு அதான்.
அதான அதுக்கு பேர் இல்லையா?
பேர் இல்லாம இருக்குமாயா?
பேரு சொல்லுங்க.
அழகான மானது.
மானவத்திகளா எடுவர. உங்க நெத்தியில பட்டை போட்டிருக்கும் போதே தெரிஞ்சு போச்சு நம்ம இனத்துக்கு வரேன்னு.
சரி, ஆமா, நான் பொய் சொல்லுவேனா?
அப்போ நீங்க பொய் சொல்லக்கூடாது. மானத்தேடி வந்தீங்களா?
உண்மை சொல்லவா? நீ யார்கிட்ட சொல்லக்கூடாது.
உண்மையை சொல்லுங்க. சத்தியமா சொல்ல மாட்டேன்.
ஆமையா, சொல்லாம இருந்தேன்னு சொல்றேன்.
காலையில கட்டிங் கூட போயிருச்சுன்னா சொல்லிவிடுவேன்.
என்னையா?
காலையில கட்டிங் கூட போயிருச்சுன்னா சொல்லிவிடுவேன்.
அட, நான் அப்படியெல்லாம் பழக்கம் இல்லாத ஆளியா?
நம்மளும் தான் இருக்க.
ஆமா, காரணம் தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கை,
அப்புறம் மங்கை அது யாரு?
உன் தங்கச்சி வள்ளிதாயா?
எனக்கு தெரியும்.
என்ன
நாங்க முகத்தை பார்த்தே குறி சொல்லக்கூடியவங்க.
தெரியும் தெரியும், என் அகத்தில் அழகு.
நீங்க பொம்பளை பிள்ளைய தேடி வந்திருக்கீங்கன்னு தெரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏங்க இப்ப தங்கச்சியை தேடி வந்தங்கிறீங்களே, இப்ப தங்கச்சியை கூட்டிட்டு ஓட போறீங்களா?
கூட்டிட்டே போனேன்.
ஆ,
நீ சொன்னீங்கன்னா முன்னாடியே கல்யாணத்தை முடிச்சிருவான்.
கல்யாணத்தை முடிக்கிறதெல்லாம் சரிக்கா. உங்க குடும்பம் பெரிய குடும்பம், வெள்ளிமலை எல்லா மலைக்கும் சொந்தக்காரவங்க.
ஆமா, என்னையா வேணும்?
நாங்க சிற்றூரை சேர்ந்தா 5 குடிசை தான்.
பொன் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்ன வேணும் கேளியா, நான் தர்றேன்.
எங்களுக்கு ஒன்றும் வேணாம். பொம்பளை பிள்ளைய உங்கள்கிட்ட அனுப்பி வைக்கிறேன்.
சரி.
நல்லபடியாக பிள்ளைய வச்சு குடும்பம் நடத்துறீங்கன்னு வைங்க. நாளைக்கு ஊடால ஒரு வருஷமா 2 வருஷமா என்னடி போடி உங்க அப்பா வீட்டுல இருந்து என்னடி கொண்டு வந்த, என்னடி கொண்டு வந்த, போடி உங்க அப்பா வீட்டுக்கு போடி அப்படிலாம் விரட்டி விடுவீங்களா?
ம், பாருங்க, அதெல்லாம் ஒண்ணுக்கு முடியாததான் சொல்லுவேன்.
நகை நட்டு கேட்பீங்களா? ஆ
கெட்டிக்காரன் சொல்லுவானா? நம் நாட்டோட பண்பாடு, ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறோம் அப்படின்னா அது நொண்டியோ நொடமோ வச்சு காப்பாத்துறது தான் நம்முடைய தாய்நாடு, நம்ம நாட்டோட பண்பாடு.
ம் வரதட்சணை வாங்கலாமா? ஆ ஆ
மற்ற அயல் நாடுகள் எல்லாம் 1க்கு 4 தாரம் 3 தாரம் முடிக்கிறாங்க. நம்ம அப்படியா?
அது இஷ்டம்.
ஒரு பிள்ளைய கட்டினோம்னா கடைசி வரையும் வச்சு கஞ்சி ஊத்துறமா இல்லையா? நீ அப்ப மாறக்கூடாதியா?
பண்பாடு மாறக்கூடாது.
ஆரிய கொடுத்தாண்டாலும் தவறு பண்ற மனிதன் இல்லை, சரியா?
காரியத்தில் சரியா இருக்கணும். தவறு என்பது ஐயா, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது.
ஒண்ணு வேணாம். இங்க பாருங்க. ம்,
தவறு செய்தவன் வருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும்.
கண்டிப்பா
உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தானே ஆகணும்.
பாருங்களேன், பெண்கள் இல்லா வீடு அது பெய்வாலும் சுடுவாடு.
ஐயா சுடுகாடு,
உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம்.
பிதா குது தெய்வம்.
பெற்ற தாயை எப்படி மதிக்கிறோமோ கட்டிய மனைவியை மதிக்கணும்.
அதே மாதிரி கட்டின மனைவியும் மதிக்க வேண்டும்.
சில பேர் சொல்லுவாங்க, பொம்பளை அந்த மனைவி அங்கே நிற்கிறாப்பா இங்கே நிற்கிற சொல்லுவாங்க. நம்ப கூடாதியா?
ஆ
தனக்குள்ள ஒரு நம்ம மனைவியுடைய நம்பிக்கை வச்சு இருக்கு, நம்பிக்கையா இருக்கணும். நம்ம பொண்டாட்டி போக மாட்டா, ஆட்டி பேச மாட்டா அப்படின்னு சில சந்தோஷம் நமக்குள்ள வரணும்.
ம் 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 ஆ ஆ
நம்மளே ஒரு தவற ஒன்று பண்ணி அதை கெடுக்கக்கூடாது நம்ம. சரியா? நல்லா பேருங்க. உங்க பேரு வந்து
உங்க பேரு
வெள்ளிமலை கந்தன்.
கந்த வீடு வர. உங்க அப்பா ஆனா பொன்னம்பலம் ஐயா.
பொன்னம்பலம். நானே தான்.
அடாடா, உங்க அப்பா நல்லா தெரியுமே.
எங்க பாத்தீங்க?
அருணாச்சலம் படத்துல ரஜினி அந்த தூக்கி போட்டு அட்டி அட்டி அடிப்பாரு.
எங்க அப்பா பேரை வச்சிருப்பாங்கய்யா. எங்க அப்பாவுக்கு பல நாமங்கள் உண்டு.
அவர் இருக்கட்டே மாப்பிள்ள, நீங்க யாருங்கிறது எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
ஐவர் வாடிக்கு பூஜை பண்ண, அதனால விரட்ட மாதிரி விரட்ட மாதிரி விரட்டுங்க.
ஆமா ஆமா ஆமா. தவறு இல்லை. பிள்ளைய பார்க்கலாமா?
புடிங்க ஒரு புடிங்க.
போதுமா.
வளர்த்தப்பி மான் கேள்ல ஒரு மான்.
யார்காலும் சின்ன வேடரே மானையார் புணத்தில் வந்து தேடரே. யார்காலும் சின்ன வேடரே மானையார் புணத்தில் வந்து தேடரே. நீ கண்ட மானுக்கு காலுண்டா கையுண்டா, நீ கண்ட மானுக்கு காலுண்டா கையுண்டா, நெருக்கு பார்த்ததை உண்மையை சொல்வீர. யார்காலும் சின்ன வேடரே மானையார் புணத்தில் வந்து தேடரே.
மணி தேடி வந்தவனே மாப்பிள்ளை சிங்கம், யாரை வந்தீங்கோ மாப்பிள்ளை சிங்கம்.
ஐயா மச்சா மன்னாரு வந்தாரே ஆடிப்பாடி வரவேற்பது குழப்பன்பாகும். வேடுவரே எங்க ஆளக்கானா வேடுவரே அதானே பார்த்தேன், சுத்தி பார்க்க போயிட்டீங்கன்னு பார்த்தேன்.
இதுக்கு மேல ஒடிச்சா
இந்த அழகு புதுமை யாரியா?
அவர் கட்டிக்க
நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், ஆனா உனக்கு மாதிரி மண்டை அமைஞ்சது யாருக்கு அமையல. நல்ல அமைப்பியா முருகா?
நீ தானே கோத்தால கண்ணி
டேய் முருகா, என்னையா என்ன வைக்கிறீங்க?
அட்டியா போடுங்கன்ற.
ஏண்டா டேய் பொம்பளை புள்ளி
அங்கேண்டா பேசிக்கிட்டாங்க?
பொம்பளை பிள்ளையா
பேசிக்கிட்டே இருக்கு இந்த பிள்ளைட்ட.
ஏயா பேசுறது சரிதான், முடிவுல காரியாச்சா இல்லையா?
வந்தான்னு பேசுறீங்க, பேசுறீங்க, ஒன்றும் ஆகாது. வேணாம்.
டேய் உள்ள போடாத, வாடா. நம்ம உள்ளேயே நம்ம தான்டா சரி பண்ணி கொண்டு போகணும்.
என்னத்த சரி பண்ண
அறிஞ்சா அறியாமலோ தவறு பண்ணா வந்தா கூட சரி வாங்க, அப்படியெல்லாம் போகக்கூடாதுமா, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லணும் நீங்க.
வந்தோடனே நான் ஆம்பளைட்ட கபட்டுக்குள்ள பாயிரேன். இந்தாத்துங்க இப்பதான் சொல்லி முடிக்கல.
சரி சரி, இந்த நானும் இப்போ நல்ல பிள்ளையா தான் இருக்கு.
இப்ப நல்ல பிள்ளை தானே சொல்றீங்க, எப்படியும் பாடத்தானே போறீங்க?
ஆமா. ம்,
பாட்டு முடியறதுக்குள்ள நீங்களே சொல்லிடுவீங்க.
அப்படியா?
பாடுங்க.
அவங்க பாப்பா. பூங்காற்றே பூங்காற்றே புறவல பெண்மையில பார்த்தையா.
பூங்காட்டி பூங்கா பாத்தியா சின்னவளை என்னிடத்தில் சேர்த்தியா.
நீ வாடா இங்க.
கீத்தம் பூதி
ஏ வாடா. பூதிய போனா அங்கே போறேன். எல்லாரும் ஒரு நாள் பூதியத்தை போக போறான். ஏன் எப்ப போறீங்க?
நீ தானேப்பா, நீ தானே. ஏன் கம்ப உடச்சுடாத? ஏற்கனவே சத்தியமூர்த்தி உடச்சுதான் கூடி 1000 ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
வாடா இங்க. என்னடா பூதி பூரா பையன் கிடந்து முடிவு பூதி எத்தனை போக போறான்?
அப்போதான்
வாடா இங்க.
கம்ப கொடுத்துட்டு பேசு. என் கம்ப வாங்கி நீ அடிப்பியா?
நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன். அடி பொண்ணா பிறந்த போல எங்க அம்மா மருமகனே, நான் கைராசி காரனடி, என் கையை தொட்டு பார்த்துக்கடி. சீமச்சமத்தீரா
சீமச்சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன்.
அனுமதி இல்லாம தொடமாட்டே. செக்கச்ச வந்தவள சின்ன குரத்தி. ஆசைப்பட்ட உன்னை விட மாட்டேன், அனுமதி இல்லாம தொடமாட்டே.
உங்களை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
சரி,
அப்போ நாத்தாலும் உங்களை ரொம்ப செல்லமாக வளர்த்துருப்பா போல.
ஆமா,
நான் சொல்கிறத கேளுங்க, ஆடுங்க, வேணான்னு சொல்லலை. பக்கத்தில் போய் ஆடாதீங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
சரி சரி சரியா. செக்கச்ச வந்த
இப்போ தானே சொல்கிறேன்.
போகலாம்.
பாப்பா ஏன் நான்
ஒழுங்கா நிக்க.
செக்கச்ச வந்தவள சின்ன குரத்தி.
ஏன் வாய் மட்டும்
நல்ல பிள்ளையா
போட வச்சிட்டேன்.
அந்த பிள்ளை எங்கயா?
என் தங்கச்சி கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்,
வருமா பிள்ளை?
கூப்பிட்டா தான் வருவாங்க.
நீ இல்ல, நீ சொன்னா வராத உள்ள போல.
நான் என்ன உன்னை நம்ப மாட்டேன். இல்லை, நான் உன்னை நம்ப மாட்டேன்.
ஆஹா,
நாளைக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு நீங்கள் நகை நட்டு வாங்கி போடாம
இங்க வாயா. என்னையா நகை வேணும்? வாயா இங்க.
மிதிச்சிடும், சாணி தள்ளி போக பொழுதனைக்கு இதே போட்டு.
நீ கோலப்படாத. என்ன நகை வேணும்?
என் தங்கச்சிக்கா
ஒரு அழகான பெண்மகளுக்கு என்ன வேணும்?
நெத்திச்சூடி வேணும்.
அங்கே வாயா.
நெத்திச்சூடி வேணும், பட்டு புடவை.
முத பட்டு கூட வேணும். எவ்வளோக்கு வேணும்?
அது சும்மா ஒரு 3000 போதும்.
எவ்வளவு?
3000 போதும் போதும் போதும்.
3000மா? ஓடுறா 30,000 ரூபாய்க்கு வாங்குற.
30,000 ரூபாய்க்கு.
30,000 வாங்கு.
ஆ, ஆக மொத்தம் நான் வட்டிக்கு வாங்கிதே வாங்கணும் போல இருக்கு.
நெத்து சுடி எவ்வளோ வரும்? யோ, நீ எதுக்கு வெட்டி வாங்க போற?
ஆ, நீங்கள் வாங்கி போடுறீங்க.
நெத்து சுடி எத்தனை போகணும்?
நெத்திச்சூடி ஒரு 3 பவுனு.
போடு.
3 பவுன் போதும்.
காதுக்கு எத்தனை பவுன்ல?
லோலாக்கு ஒரு ஜிமிக்கி 1 பவுனு, ரெண்டு ரெண்டு பவுன். ஏன்னா ரொம்ப கனம்ச்சுன்னா ஏன்னா காது கனம் தொங்கிரும்.
நீ ஒரு ஆள் தான் சரியா சொல்ற. இங்கிட்டு ஒரு பவுனு, மூக்குக்கு, கழுத்துக்கு எத்தனை பவுன்ல?
இந்த பக்கம் ஒரு பவுனு. மூக்குத்தி, உள்கழுத்து மாலை, அது ஒரு 5 பவுன், 5 பவுன், 10 பவுனா?
ஓடியா 10 பவுன்ல. கழுத்து நிறைய இருக்கட்டும்.
ஆ, பெரிய மாலை.
கீழே எத்தனை பவுன்ல?
அது ஒரு 20 பவுனு.
போடியா 20 50 கூட போடு.
கூடயே சொல்லுவோம்.
அது இடுப்புக்கு என்ன வேணும்?
ஒட்டியானம்.
எத்தனை பவுன்ல?
அது ஒரு 50 பவுனு.
போடியா. அது கீழே
அது கீழே என்ன? கொலுசு.
கொலுசு, மிஞ்சி, உச்சி முதல் உள்ளங்கால் வரையும் உன் தங்கச்சி என்ன வேணும் நான் போடுறியா?
மிஞ்சி,
உனக்கு என்ன வேணும்?
அந்த பிள்ளைக்கு ஒரு அரைமுடி செஞ்சு கொடுங்க. அரைமுடி.
நம்ம நாட்டோட பண்பாடு, சின்ன பிள்ளையா இருந்தா அது போடுறது வழக்கம் தான்.
ம், அரைமுடி செஞ்சு போடுவாங்க. ஆமாம், ஆம்பளை பிள்ளையா இருந்தால் குஞ்சு மணி போடுவாங்க.
ஆம்பளை பிள்ளையா இருந்தா இதெல்லாம் நம்ம நாட்டோட பண்பாடு.
குஞ்சு மணி போடுவாங்க. ம்,
இதெல்லாம் எல்லாம் மாறி போச்சு. யார் வாங்கி போடுறாப்ப?
எங்கே ஓடுறாங்க?
போடுறாங்களா?
ஏற்கனவே அது அரை முடியாதானே இருக்கு, அப்புறம் எதுக்கு அரை முடிட்டு?
சரியா? ஒடியா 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 வாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ சரி.
உன்னைத்தானே
ஏய்
தஞ்சமென்று நம்பி வந்தேன் மானே.
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, நீ தனித்து ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே.
வாடா.
கூப்பிட்டியா பிள்ளையா?
ஏய்.